Tirupathur அருகே அனுமதியின்றி ஏரியில் மண் கடத்திய ஒருவரை போலீசார் கைது செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் சின்ன பசலிக்குட்டை ஏரியில் அனுமதியின்றி மண் கடத்துவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் சம்பவ இடத்தில் போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அப்போது அங்கு நாதவலசை கிராமத்தை சேர்ந்த சாமி நீதி என்பவர் ஏரியில் இருந்து மணலை கடத்தி சென்றது தெரியவந்தது. அவரை கைது செய்த போலீசார் திருப்பத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின் சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள லாரியின் உரிமையாளர் அனேரி பகுதியைச் சேர்ந்த கோவர்தனை போலீசார் தேடி வருகின்றனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.